தமிழ் இயலன் ஐயா அவர்களுடைய ஒன்பதாவது நூல் சந்த மழையும் சொந்த குடையும். கேட்கிற தலைப்பே இனிமையாக இருக்கிறது என்பதில் அத்தனை பேரும் உடன்படுவர் என்று கருதுகிறேன். இந்த இனிய நூல் வெளியீட்டு விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தமிழ் இயக்கங்களினுடைய முன்னோடி ஐயா ஏர்வாடியார் அவர்களே, இந்த அருமையானதொரு நூலினை வெளியிட்டு இந்த இனிய வரலாற்று பதிப்பில் தன்னையும் இணைத்து கொண்டிருக்கிற, வெளியிட்டு இணைத்து கொண்டிருக்கிற அன்பிற்குரிய இயக்குனர் ராசி அழகப்பன் அவர்களே, மேடையிலே வீற்றிருக்கிற தமிழ் அறிஞர்களே, இங்கு இனிமையான நிகழ்வினை உண்மையிலேயே உள்ளன்போடு நாமும் இங்கு இருந்து அவரை வாழ்த்திட வேண்டும் என்று அன்பின் மிகுதியால் வருகை தந்திருக்கிற தமிழ் ஆர்வலர்களே, அறிஞர்களே, உங்கள் அத்துணை பேரையும் பணிவோடு வணங்கி மகிழ்கிறேன். ஐயா அவர்கள் இன்று பிற்பகல் மூன்றரை மணி அளவிலே அழைப்பு அழைத்து இன்றைக்கு நம்முடைய நிகழ்வு இருக்கிறது, நீங்கள் பார்த்தீர்களா என்று தெரியவில்லை, உங்களுடைய பணி என்ன மாலை நேரத்தில் என்று அழைத்தார்கள். ஐயா, எந்த வேலை எப்படி இருந்தாலும் எவர் ஒருவர் எதையும் கேளாமல் ஒரு உதவி என்று நினைக்கிற போதே அதை நீங்களாக ஓடி வந்து கை கொடுத்து தூக்கி எழுப்பி நிலைநிறுத்துகிற உதவிக்கரங்களை கொடுக்கிற உதவிக்கு சொந்தக்காரர், உதவிகளின் ஒட்டுமொத்த வடிவமாக இருக்கக்கூடிய தமிழ் இயலன் ஐயா அவர்களுடைய இந்த நூல் வெளியீட்டு விழாவில் தகவல் அறிந்து கலந்து கொள்ளாமல் போய்விட்டால் நாம் உண்மையிலேயே தமிழுக்கு பெரும் இழுக்கு செய்து விட்டோமோ என்று என் மனம் வருத்தப்படும் என்பதனால் காலம் கடந்து வந்தாலும் கூட இந்த நிகழ்வில் நம்முடைய இருப்பு இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இங்கே வந்து கலந்து கொண்டிருக்கிறேன். தாமதமாக வந்ததற்காக என்னுடைய வருத்தத்தை இந்த அரங்கிலே பதிவு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த தலைப்பினை எடுத்துக்கொண்டு பார்த்தாலே புத்தகத்தினுடைய தொகுப்பின் நூல் நூல் தொகுப்பினுடைய சந்த மழையும் சொந்த குடையும் என்று முகப்பு அட்டைப்படம் போட்டிருக்கிறார்கள்.
மேலே கானங்களின் குறியீடுகள் இருக்கின்றன. அந்த குடைக்கு வெளியே தான் மழை சாரல்கள் சிந்திக் கொண்டிருக்கிறது. ஆக அந்த சந்த மழை எப்படி வெளியில் சிந்தி வெளியில் போய்விடுமோ என்று கருதினேன். ஆனால் அது ஊடுருவி போய் குடைக்குள் ஊடுருவி போய் ஒன்று குடைக்குள்ளேயே நிற்கிறது. ஆக அவர் குறிப்பால் என்ன உணர்த்துகிறார் என்று சொன்னால், நான் என்ன நினைத்ததை சந்தங்களை சிதற விடாமல் உள்ளுக்கு இழுத்து வார்த்து இந்த நூல் வடிவில் கொடுத்திருக்கிறேன் என்பதை முகப்பு சுட்டி காட்டுகிறது. பெருமையாக இருக்கிறது. ஏனென்றால் ஒன்றை குறிப்பாக சொல்ல வேண்டும், ஆனால் நேரடியாக சொல்லிவிடக் கூடாது என்பதிலே நயமாக உரைக்கக்கூடியவர் அவர். அவருடைய அணுகுமுறை எல்லோருக்குமே தெரியும். உள்ளே நுழைகிற போது கொடுக்கப்பட்ட மெதுவடை மட்டுமல்ல, இன்றைக்கு பொதுவாக அனைவருமே வடை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். என்றாலும் கூட இவர் வாடா வடையை மெதுவாக கொடுத்திருக்கிறார். உள்ளே வந்தால் தமிழ் நடையை அழகாக கொடுத்திருக்கிறார், மெருகுவாக கொடுத்திருக்கிறார். அதோடு மட்டுமல்ல, இவர் மற்றவர்கள் குளிரிலோ அல்லது மழை சாரலிலோ நனைந்துவிடக்கூடாது என்பதற்காக குடை பிடிக்கக்கூடியவரும் கூட. ஆக சந்த மழைக்கும் சொந்த குடையும் என்பதிலே ஒரு முக்கியமான செய்தி. பல வரிகளை பலர் எடுத்து கையாண்டு விடுவார்கள் தனதை போல. ஆனால் இவர் எல்லா இசையிலும் எப்படிப்பட்ட சந்தங்கள் அமைந்தாலும் கூட இந்த குடைக்குள் வருவது எல்லாம் என் சொந்த குடைக்குள் வந்தது என்பதை சுட்டி காட்டியிருக்கிறார். மகிழ்ச்சிக்குரியது. அதே போல் ஒரே ஒரு கவிதையை உள் நுழைந்து பார்த்தால் நன்றாக இருக்குமே என்று கருதி சற்று உள் நு பக்கம்தான், இந்த கிளி எப்படி ஒன்றை கொத்தி எடுக்கிறதோ அப்படி ஒரு பக்கத்தை பிரித்து பார்த்தேன். வெட்டி நுழைந்து உள்ளே பார்க்கிற போது நிலைக்குமா என்று ஒரு கேள்வியை இந்த புத்தகம் என்னிடம் தலைப்பிட்டு கேட்டது. நிலைக்குமா? சிந்தித்து பார்க்கிறேன். எது நிலையானது? நிலையற்ற இந்த சமூகத்தில் நிலையானது ஒன்றை படைத்திட வேண்டும் என்று சொன்னால் அதுதான் இந்த நூல்கள். நாம் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை இருப்போம். கடந்து போய்விட்ட பின்பு நம்மை பற்றிய இருப்பை வெளி உலகத்திற்கு, மற்றவர்களுக்கு, சந்ததியினருக்கு தெரிவிப்பது எது என்று சொன்னால் இந்த நூல்கள் மட்டும்தான். இந்த நூல்களை அழகாக ஒன்பது வடிவிட்டு கொடுத்திருக்கிறார் என்பது மட்டும் ஒரு காரணம் அல்ல. இன்னொன்றை குறிப்பிட்டு அவர்கள் அழைக்கும் போதே சொன்னார்கள், என் தந்தையின் நாளன்று நினைவு நாளன்றிலிருந்து நான் தொடர்ந்து வழங்க முடிவெடுத்திருக்கிறேன். கடந்த இருபத்தி ஏழு ஒரு நூலை வெளியிட்டிருக்கிறேன். இனி திங்கள்தோறும் இருபத்தி ஏழாம் தேதி ஒவ்வொரு நூல் வடிவில் வெளிவந்து கொண்டிருக்கும் என்று சொன்னார்களே, அதுதான் மிகப்பெரிய அளப்பரிய சாதனையின் கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். ஏனென்றால் ஒன்றை செய்வது என்பது பெரிதல்ல, செய்வதை தொடர்ந்து செய்வது என்பதுதான் மிகப்பெரிய சாதனையின் அளவீடாக, குறியீடாக நாம் எடுத்துக்கொள்ள முடியும். அப்படி அந்த குறியீட்டு அளவினை இலக்காக கொண்டு பயணப்படுகிற அவர் தமிழ் இயலன் மட்டுமல்ல, எல்லாவற்றிற்கும் எல்லாருக்கும் இயலாதவற்றையும் தொகுத்து செய்யக்கூடிய இயலும் என்பதைத்தான் தமிழோடு இணைத்து தன்னை வருகிக் கொண்டிருக்கிறார். அடுத்து தலைப்பிற்குள் வருகிறேன். நிலைக்குமா? இது ஒரு முரண்களில், ஆனால் அதற்குள் இருக்கிற பொருள் நமக்கே தெரியாது. என் மனதிற்குள் எழுகிற சிந்தனைகள் எனக்கு மட்டுமே தெரியும் என்று கருதி கொண்டிருந்த சூழ்நிலையில் அது மற்றோருக்கும் அந்த சிந்தனைகள் புலப்படும் என்று எடுத்துக்கொண்டால் அது எப்படிப்பட்ட ஒரு மாறுபட்ட ஒரு எண்ணத்தை, நம்முடைய ஊடுருவி பார்க்கக்கூடிய கண்ணோட்டத்தை அவர்களுக்கு கொடுத்திருக்கிறது என்று எண்ணி பார்க்கிறேன். அப்படித்தான் இந்த நிலைக்குமா என்ற தலைப்பு தனக்குத்தானே கேட்டுக்கொண்டு விடை பகிர்ந்திருக்கிறது. ஆம், மலையிலே கிடைக்கும் அனைத்து பொருளும் கடலில் கிடைக்குமா? பக்கம் அறுபத்தி நான்கு. மலையில் கிடைக்கும் அனைத்து பொருளும் கடலில் கிடைக்குமா? நமக்கே தெரியும். உயரமான மலைகளெல்லாம் வெளியில் தெரிவது மட்டுமல்ல, அதைவிட உயரமான மலைகளெல்லாம் கடலுக்குள் ஒளிந்திருக்கின்றன என்பது அறிவியல் ஆராய்ச்சியில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிற உண்மைகள். ஆக கடலில் கிடைக்குமா என்று நாம் மேம்போக்காக பார்த்துவிட்டு அது கிடைக்காது போன்றிருக்கிறதே, இருக்க வாய்ப்பில்லை என்று பெரும்பாலோர் கருதி விடுவார்கள். ஆனால் எங்கு இருக்கிறது உண்மை என்று சொன்னால் கடலுக்கு அடியில் இதைவிட பெரிய மலைகள் இருக்கிறது, கிடைக்கும். ஆனால் உழைப்பாகவும் ஈடுபாட்டோடும் உள்ளே தேடி பாருங்கள் என்ற கருத்து இது மேலோங்குகிறதோ என்று எண்ண தோன்றுகிறது. அதற்கடுத்து சிலையில் இருக்கும் நுணுக்கம் வெற்று கல்லில் இருக்குமா? சிலையில் இருக்கும் நுணுக்கம் வெற்று கல்லில் இருக்குமா என்று ஒரு கேள்வியை எழுப்புகிறார்கள். சிலை எங்கிருந்து கிடைக்கிறது? அந்த வெற்று கல்லில் இருந்து வேண்டாதவற்றை வெளியில் எடுக்கிற போதுதான் அது சிலை உருவம் பெறுகிறது. ஆக நமக்குள் இருக்கிற வேண்டாதனவற்றை எடுத்து விட்டால் ஒரு சிலைக்கு ஒப்பாக நாம் மாறி போய்விடுவோம், அழகு கூடும் என்பதனை மிக நளினமாக எடுத்து சொல்லி இருக்கிற இதம் இருக்கிறதே, அதுதான் தமிழ்இயலன் அவர்களின் நடை.
உங்க உரை
இது உரை என்று எடுத்துக்கொள்வதல்ல, அது
இல்ல, அழகா இருக்கு. நீங்க பேசுறது கேட்கறது நல்லா இருக்கு.
அது அது உரையாக அல்ல, எங்களுக்கெல்லாம் அது உரையாக இருக்கிறது, அனைத்தையும் இணைத்து கட்டுகிற உரையாக இருக்கிறது என்று எண்ணுகிற போது மகிழ்ச்சி பெருக்கெடுக்கிறது. தலையில் நிலைக்கும் முடியின் பெருமை உதிர்ந்தால் நிலைக்குமா?
ஏனென்றால் அந்த உதிர்ந்து போகிற அந்த மயிர்கால்களை பற்றி நான் எண்ணி பார்க்கிறேன், அந்த சோகத்தோடு சொல்லுகிறேன். உச்சியில் இருக்கிறேன் என்று ஆடிக்கொண்டிருந்த ஒன்று அது அந்த இடம் விட்டு நகர்ந்து கீழே பெயர்ந்து போய்விட்டால் அதை சீண்டுவதற்கு கூட யாரும் இல்லை, எடுத்து வெளியில் போட்டு விடுவோம். பெயருக்கு வேண்டுமென்றால் பழகிய தோஷத்திற்காக நாம் அல்ல அல்ல அது உறவை மேம்பட உணவில் வந்து விட்டது என்று சொல்லி மகிழ்ந்து கொள்ளலாம். ஆனால் அது ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளப்படுமா என்றால் நிச்சயமாக மதிப்பிற்குள்ளாகுவது இல்லை. ஆகவேதான் கற்றறிந்தோருடன் கலவுகிற நாம் அதிலிருந்து மீண்டு வெளியேறிவிட்டோம் என்று சொன்னால், அந்த தொடர்பை இழந்து விட்டோம் என்று சொன்னால், அந்த உதிர்ந்து போகிற உருவங்களுக்கு இடையாக நாம் மாறிப்போய்விடுவோம் என்கின்ற கருத்தாழமிக்க ஒரு செய்தியை ஒரு மூன்று வரிகளுக்குள் ஒளித்து வைத்திருக்கிறார் என்று எண்ணுகிற போது மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதற்கு அடுத்து, அலைகள் நனைக்கும் கடலின் குளிர்ச்சி வானை நனைக்குமா? அலைகள் நனைக்கும் என்று சொன்னால் அலைகள் நனைக்கிறதா? கடலோரத்தில் நின்று பார்க்கிற போது தெரியும், குழந்தைகள் ஓடி விளையாடுவதும் அந்த அலைகள் நம் கால்களை பற்றி வருடுமா என்று வேண்டி வேண்டி ஓடுவதும், நனைப்பதற்காக வருகிற அலைகளில் கால் நனைய விடாமல் திரும்ப நாம் தப்பித்து வருவதுமாக குழந்தைகள் விளையாடி வருவது அனைவருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அலைகள் நனைக்கும் கடலின் குளிர்ச்சி என்று சொல்லுகிறார்கள். அதைத்தான் உணர்வு என்று சொல்ல வேண்டும். இந்த குளிர்ச்சியை நாம் பார்த்து தெரிந்து கொள்வதல்ல, உடலினுடைய உணர்ச்சிகளின் வாயிலாகத்தான் அதை உறிஞ்சிக் கொள்கிறோம். அந்த உணர்ச்சிகளின் உறிஞ்சலாக இத்தகைய வரிகள் எடுத்து எம்புகின்றன என்று நான் பார்க்கிறேன். அடுத்ததாக, வெறுத்து மறுக்கும் எதிரி உளம் நம் வெற்றி மறுக்குமா? நம்மை பொறுத்தவரை நாம் நம்மை பற்றி முழு நேரமும் சிந்திக்கிறோமோ இல்லையோ, ஆனால் நம்மை பற்றி சிந்திக்கிறவர்கள் நிச்சயமாக நம்மை எதிரிகளாக கருதுபவர்கள் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. ஆக அந்த எதிரிகளாக கருதுபவர்கள் நம்மை பொறுத்தவரை எப்பொழுதுமே நினைத்து கொண்டிருக்கிற சூழ்நிலையில் நம்மை எதிரியாக நினைத்தாலும் கூட அந்த வெற்றி நாம் பெற்றிருக்கிறோம் என்பதை மறுக்க முடியாத நிலையில் அவர்கள் இருப்பார்கள். அவர்களுடைய உள்ளம் ஏற்றுக்கொள்ள மறுக்கும், ஆனால் அந்த வெற்றி என்பதை அவர்களுக்குள்ளேயே உணர்த்தி இருக்கும். அதைத்தான் அவர்கள் ஆழ்ந்து கேட்கிறார். வெறுத்து மறுக்கும் எதிரி உளம் நம் வெற்றியை மறுக்குமா? நம் வெற்றியை ஏற்றுக்கொண்டிருக்கும், வெளியில் சொல்லதான் தகுட தத்துவம் போடும். அதை அடுத்ததாக, என்னை வெறுக்கும் உந்தன் மனமின் கவியை வெறுக்குமா என்று நிறைவு செய்கிறார் வினாக்குறியோடு. இதிலே புரிந்து கொள்வது என்னவென்றால், என்னை வெறுக்கும் உந்தன் மனமின் கவியை வெறுக்குமா என்று கேட்கிறார். என்ன கூட நீ வெறுத்தலாம் முடியும். ஏன்னா என்னுடைய அணுகுமுறைகள் நேர்மையான அணுகுமுறைகள். ஒரு சிலருக்கு பிடிக்காமல் இருக்கலாம், அதில் முரண்பாடுகள் இருக்கலாம். ஆனால் என்னை வெறுத்தாலும் கூட என் தமிழை உங்களால் வெறுக்க முடியுமா என்று கேள்வி எழுக்கிற போது என் எதிரிகளுக்கு கூட ஒரு திடமான தமிழ் உணர்வு இருக்கிறது. என் எதிரியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு தகுதி என்பது தமிழ் உணர்வு இருந்தால் மட்டுமே எனக்கு எதிரியாக கூட இருந்திட முடியும் என்று எதிரிக்கு கூட ஒரு தகுதியை நிலைநிறுத்துகிற ஒரு பாங்கு இந்த வரிகளில் மிளிர்கிறது. ஆக ஒரு மூன்று மூன்று வரிகளுக்குள் இத்தனை பெரிய செய்தியை மிக எளிமையாக படைத்திருக்கிற நீங்கள், இது சந்த நடை மட்டுமல்ல, இது உங்களுடைய மென்னடை மட்டுமல்ல, மிளிர்ந்த நன்னடை என்று சொல்லி வாழ்த்துக்கள். தொடரட்டும் உங்கள் பணி என்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.